வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து கொய்யாப்பழம் எந்த பிரச்சனை இருந்தால் சாப்பிட வேணாம் அப்படின்னு பார்க்கலாம். கொய்யாப்பழம் வந்து முற்றிலும் தவிர்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. எல்லாருக்குமே வந்து கொய்யாப்பழம்னா ரொம்ப பிடிக்கும். சின்னவங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். அந்த மாதிரி வந்து இதில் வந்து நிறைய வந்து சத்துக்கள் வந்து நிறைய இருக்குது. என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துரும். அதுக்கப்புறம் வந்து என்னென்ன நோய்கள் வந்து இருந்தால் சாப்பிடணும்னு பார்க்கலாம். கொய்யாப்பழத்தில் வந்து விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கரோட்டின், அப்புறம் பொட்டாசியம் உள்ளதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கொய்யாப்பழத்தில் வந்து 80% தண்ணீர் வந்து மட்டும்தான் இருக்குது. அப்புறம் ஒரு கொய்யாப்பழத்தில் சுமார் 112 கலோரிகள் உள்ளன. அப்புறம் வந்து 23 கிராம் கார்போஹைட்ரேட் மற்றும் நார்ச்சத்தை வழங்குகிறதுங்க. நார்ச்சத்து ரொம்ப வந்து உடம்புக்கெலாம் ரொம்ப முக்கியம். அதனால் நார்ச்சத்து குறைவுள்ளவங்க கொய்யாக்காய் வந்து கண்டிப்பாக சாப்பிட்லாம். வயிறு வந்து உப்புசமாக உள்ளவர் வந்து கொய்யாக்காய் சாப்பிட தவிர்க்கணுங்க. வயிறு வந்து உப்புசமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து கொய்யாக்காய் சாப்பிட்றது தவிர்க்கணும். செரிமானம் வந்து ஆகாது. அதனால கொய்யாக்காய் சாப்பிட்றத தவிர்க்கணும். அதிகமாக சிறுநீர் கழிப்பவர்கள் கொய்யாக்காய் சாப்பிட வேண்டாம். அது வந்து நம்மளுக்கு இன்னும் நீர் பிரச்சனையை அதிகமாக்கும். அடுத்து அளவுக்கு அதிகமாக கொய்யாப்பழம் சாப்பிட்டாலும் வந்து சர்க்கரை அளவு அதிகரிக்கும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க கொய்யா பழத்தை வந்து அதிகமாக சாப்பிட வேணாம். இதில் உள்ள ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை அதிகரிக்கிறதுனால கண்ட்ரோலில் இருக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இரவில் கொய்யாப்பழம் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. ஏனெனில் வந்து காலையில் ஏஞ்சிங்கன்னா சளி இருமல் வரலாம். இது வந்து கூலிங்குன்னு கூட சொல்லலாம். அதனால் நைட்டில் வந்து கொய்யாப்பழம் சாப்பிட்றத தவிர்க்கணும். குழந்தைகளுக்கு கொடுக்கறத முற்றிலும் தவிர்க்கணும். அடுத்து பற்கள் மற்றும் ஈறு பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் கொய்யாவை தவிர்ப்பது நல்லது. நம்மளுக்கே தெரியும், கொய்யாப்பழம் சாப்பிட்டோன்னா பல்லில் போய் பூந்துக்கும். அப்புறம் அந்த சின்ன சின்னதாக உள்ள விதைலாம் வந்து ஈர்கள்லாம் போய் மாட்டிக்கும். அதனால் இன்னும் வந்து நம்மளுக்கு வலியை அதிகப்படுத்தும். அதனால் வந்து கொய்யாக்காய் வந்து அந்த நேரத்தில் சாப்பிட்றத தவிர்க்கலாங்க. அவ்வளோதாங்க. இவ்வளோ இந்த பிரச்சனைலாம் இருக்குங்க, கண்டிப்பாக கொய்யாக்காவை தவிர்க்குங்க.